சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக ஒருவருக்கு ஒரு சொத்துல பாத்தியம் இருந்தால் தான் அந்த சொத்தை அவர் விற்க முடியும் அப்படின்னு பொதுவாக வந்து சொத்துரிமை மாற்று சட்டம் பிரிவு ஆறு சொல்லுதுங்க. இதில் ஒரு சுவாரஸ்யமான சட்ட கருத்து ஒன்று இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ ஒருத்தர் தனக்கு அப்போதைக்கு பாத்தியமில்லாத ஒரு சொத்தை வந்து விற்பனை செய்தர்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்படி விற்பனை செஞ்சிட்டாரு அப்படின்னா அது சட்டப்படி செல்லாதுங்க. ஆனால் அப்போதைக்கு அவருக்கு பாத்தியதை இல்லாத ஒரு சொத்தை எனக்கு இந்த சொத்துல பாத்தியதை இருக்குன்னு சொல்லி வித்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சு அந்த சொத்துல அவருக்கு ஒரு பாத்தியதை வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பாத்தியதை வந்ததுக்கு பிறகு அந்த விற்பனை செஞ்சார் பாருங்க, அவர் வந்து நான் உனக்கு கிரையம் எழுதி கொடுக்கறப்ப எனக்கு சொத்துல உரிமை இல்லை, அது தெரியாம நீ கிரையம் எழுதி வாங்கியிருக்கிற, இப்பதான் எனக்கு சொத்துல உரிமை வந்திருக்குது, அதனால கிரையம் வாங்கின உனக்கு இந்த சொத்துல எந்த விதமான உரிமையும் வராது, ஏன்னா இப்பதான் எனக்கு உரிமை வந்திருக்கு, நான் எழுதி கொடுக்கறப்ப உனக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த சொத்துரிமை மாற்று சட்டம் பிரிவு நாற்பத்தி மூணுல வந்து அது ஃபீடிங் ஆஃப் எஸ்டோப்பல் என்கின்ற ஒரு ஒரு சட்ட கருத்தை உள்ளடக்குச்சுங்க. அதாவது சொத்தை விற்கிறப்ப அவருக்கு உரிமை இல்லைன்னா கூட பின்னாடி அவருக்கு உரிமை வந்தது அப்படின்னா அவர் வந்து அந்த யாருக்கு விற்பனை செய்தாரோ அவருக்கு வந்து சொத்து பாத்தியம் இல்லைன்னு சொல்லி கட்சி பண்ண முடியாது அப்படிங்கிறதாங்க இந்த சட்டம். இப்போ உதாரணமாக வந்துங்க, அப்பா வந்து உயில் எழுதி வைக்கிறாரு பையனுக்கு. ஆனால் பையன் வந்து அந்த உயிலை அனுபவிக்கிறதுக்கும் அந்த சொத்தை அடையிறதுக்கும் அவங்க அப்பா இறக்கணும். ஆனால் அந்த பையன் அவங்க அப்பா உயிரோடு இருக்கிறப்பவே அந்த உயிலில் கட்டுப்பட்ட சொத்தை வந்து ஒரு மூணாவது நபருக்கு எனக்கு உயில் மூலமாக பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி விற்பனை செய்தறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அப்பா அவங்க உயிரோட இருக்கிறார் அவங்க அப்பா. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷம் வந்து அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் அந்த உயில் அமுலுக்கு வந்து அந்த உயிலில் வர்ற சொத்து வந்து வந்துருச்சு அப்படின்னா அவர் அதை மறுத்து சொல்ல முடியாது. யார் வந்து அந்த நம்பிக்கையில் அந்த சொத்து வந்து உயிரில் வந்த சொத்துன்னு சொல்லி கிரைய வாங்கினாங்களோ அவங்களுக்கு அது பாத்தியம் ஏற்படுங்க. இப்போ இதை இப்படி பார்ப்போங்க. இப்போ ஒருத்தர் வந்து பூர்வீக சொத்து ஒன்று இருக்குதுங்க. அந்த பூர்வீக சொத்தோட சேர்த்து கிரையம் எழுதுறாருங்க. அப்போ அந்த பூர்வீக சொத்தோட சேர்த்து கிரையம் எழுதுறப்ப தவறுதலாக அந்த விற்பனை செய்கிறார் பாருங்க, யார் வாங்குறாரோ அந்த வாங்குகிறவர் வந்து தவறுதலாக இவருக்கு வந்து இந்த உயிரில் பாத்தியப்பட்ட ஒரு சொத்தையும் சேர்த்து எழுதி வாங்கிடுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த விற்பனை செய்தவருக்கு அந்த விஷயம் தெரியாது. அவருக்கு வந்து பூர்வீகமாக பாத்தியப்பட்ட தனிப்பட்ட சொத்தை மட்டும் அவர் விற்பனை செய்கிறதா நினச்சிக்கிட்டு அவர் வந்து விற்பனை செய்கிறாருங்க. ஆனால் விற்பனை செய்கிறப்ப அதோட சேர்த்தி அவருடைய உயில் மூலமாக அந்த வரப்போகிற சொத்து இருக்கு பாருங்க, அதையும் சேர்த்து அவர் அறியாமலேயே அந்த கிரையம் வாங்குறவர் எழுதி வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து அந்த உயில் வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு அமுலுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கிரையம் வாங்கினவர் வந்து அந்த காலகட்டத்தில் உங்கள் அப்பா உயிரோட இருந்தாலும் நீ வந்து இந்த உயில் சொத்தையும் சேர்த்து எனக்கு எழுதி கொடுத்துருக்கிற, எனக்கு பின்னாடி வந்து இந்த கிரையம் வந்து செல்லும் அப்படின்னு அவர் கட்சி பண்ண முடியாதுங்க. ஏன்னா அதில் வந்து அந்த ஏற்கனவே எழுதி கொடுத்த அந்த கிரைய பத்திரத்தில் ஒரு எரோனியஸ் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கணுங்க. அதாவது இந்த சொத்து எனக்கு தான் பாத்தியப்பட்டது அப்படின்னு அந்த வாசகம் அதில் இருந்தால் தான் இந்த doctrine of estoppel, feeding of எஸ்டோப்பல்ங்கிறது வருமுங்க, பிரிவு நாற்பத்தி மூணு படி. இப்போ இப்போ அந்த பத்திரத்தில் வந்து எனக்கு பூர்வீகமாக பாத்தியப்பட்ட சொத்து மற்றும் உயில் மூலமாக பாத்தியப்பட்ட சொத்து அப்படின்னு எழுதியிருந்தா இந்த உயில் அமுலுக்கு வராமல் அந்த உயிலுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை அவர் விற்பனை செய்தார். பின்னாடி வந்து அந்த உயில் மூலமாக அவருக்கு உரிமை வந்ததுக்கப்புறம் அந்த சொத்தை அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லலாம். ஆனால் அந்த கிரைய பத்திரத்தில் அந்த மாதிரி ஒரு வாசகம் இல்லாமல் எனக்கு பூர்வீகமாக பாத்தியப்பட்ட சொத்து அப்படின்னு மட்டும் இருந்து அந்த சமயத்தில் அவருக்கு அதில் ரைட் இருந்து இந்த உயிலில் பாத்தியப்பட்ட சொத்துல அவருக்கு ரைட்டு இரு இல்லாமல் இருக்கிற சூழ்நிலையிலேயே அவர் வந்து எனக்கு உயில் மூலமாக பாத்தியப்பட்ட சொத்து அப்படின்னு அந்த பத்திரத்தில் சொல்லி வாங்குறவரை நம்ப வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஃபீடிங் ஆஃப் எஸ்டோப்பல் என்கின்ற அந்த முன்தீர்ப்பு, அதாவது முன்ன சொன்ன ஒரு விஷயத்தை முரண்தடை, முன்பு சொன்ன ஒரு விஷயத்தை பின்னாடி மறுத்து சொல்ல முடியாதுங்க. இது மாதிரி நிறைய சட்ட கருத்துக்கள் வந்து ஏராளமாக இந்திய சட்டங்களிலே இருக்கிறது. அவ்வப்போது இந்த சட்ட நிகழ்வுகள் வந்து சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்கள் தான் சட்டங்களாக உருவெடுக்கின்றன. அதற்கு தகுந்தவாறு சட்டம் தன்னுடைய தகுந்த முறையிலே வடிவமைத்துக் கொண்டு மாற்றிக்கொள்கிறது என்பதுதான் இந்த இந்திய சட்டங்களிலே உள்ள சிறப்பான அம்சம். இந்த வகையிலே இந்த சுவாரஸ்யமான சட்ட கருத்துக்களை இந்த வீடியோவிலே பார்த்தோம். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.